வண்டியை நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப வரும்போது வண்டியை ஒரு 9 மணி வாக்கில் வண்டியை காணும். நான் உடனே வண்டியை தேடி பார்த்துட்டு வண்டி கிடைக்கலன்னு சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வந்து நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் என்னென்னு தெரியும், நேரில் வரும்போது ஆர்சி புக்கெலாம் கொண்டாங்க அப்படிங்க. நான் வண்டியை காணும்னு தேடிட்டு இருக்கேன். நான் நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு அவ்வளோ மேனேஜ்மெண்ட் அங்கேருந்து சிவகங்கையிலேருந்து நடந்தால் ஸ்டேஷன் சென்ட்ரல் ஸ்டேஷன் போக முடியும். அது ஒரு பக்கம். அவங்க நான் வண்டியை காணும்னு சொன்ன உடனே ஏதாவது மொபைல் பெட்ரோலோ இல்லை வேறு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வண்டி எடுத்து போகிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், வண்டி எடுத்து போனால் உடனே தேடி வந்துடுவாங்கன்னு. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையுமே அவங்க எடுக்கல. அவங்க ஸ்டேஷனில் ஆள் இல்லை, அதனால் நீங்கள் நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். மத்தியானம் 12 மணி வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு சிஎஸ்ஆர் தராங்க, நைட்டு 10 மணிக்கு தராங்க சிஎஸ்ஆர். அது போக இது வரைக்கும் சிஎஸ்ஆர் தான் போட்டிருக்காங்களே தவிர வேறு எந்த ஆக்ஷனும் எடுக்கல. தூத்துக்குடியில் முக்கியமான பல இடங்கள்ல வந்து சிசிடிவி கேமராவே இல்லை. சிவகங்கை பக்கம்னா சிவகங்கையில் இருக்கிற கேமரா மட்டும்தான். அது போக கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான கேமராவும் கிடையாது. இதான் வண்டி எடுத்து போகிறவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்க களவாண்டு போகிறதுக்கு நம்மளே வழிவகை பண்ண மாதிரி இருக்குது. அதனால் இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துகிட்டு என்னோடய வண்டியும் கொஞ்சம் சீக்கிரம் தேடி பிடிச்சி தர்ற மாதிரியும், அப்புறம் முக்கியமான இடத்துல சிசிடிவி கேமராவும் இந்த போலீஸ் கொஞ்சம் முயற்சி பண்ணி எடுத்திருந்தாங்கன்னா என் வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்க உடனே வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க எந்த விதமான முயற்சி பண்ணலான்ட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் வந்து கலெக்டரில் வந்து மண்டே பெட்டிஷனில் பெட்டிஷன் கொடுக்குறதுக்காக நான் வந்திருக்கேன். நன்றி.